டிரைவர் போட்டு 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 மணி போட்டு மணி கார் போட்டு மணி வரசு கூட வருது போட்டு மணி கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு மாடு வரசு கூட வருது. வீட்டுக்கு வந்துருங்க. பைக் வா பைக் வா பைக் வா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு திருப்புன வாசல் சுப்பையா கோண. அடே கார் போட்டு மணி கார் போட்டு மணி கார் போட்டு மணி அடே கார் போட்டு மணி கார் போட்டு கார் இல்லைங்க கார் இல்லைங்க மாடு வரசா வருது. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு திருப்புன வாசல் சுப்பையா கோனார் தில்லாங்காடு அடைக்கலங்காத்தையனார். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கோராவயல் காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பழைய பேராவூரணி சுப்பிரமணி vairivayal வீரமணி அடிக்கிறா. வெள்ளக்குட்டி ரேகா நண்பர்கள். கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. கடுமையான போராட்டம் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள். 5 பரிசு இருக்கு, 5 பரிசு இருக்கு, 5 பரிசு இருக்கு, 5 பரிசு இருக்கு. முதலாவதாக திருப்புன வாசாய் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடார். தில்லாங்காடு அடைக்கலங்காத்த ஐயனார் சாமி துறை. ஓட்டாளி உள்ளோட்டி கவனம் வேகத்தட வேகத்தட வேகத்தட. ஓட்டாளி உள்ளோட்டி கவனம் வலது பக்கம் டெம்போ வலது பக்கம் டெம்போ வலது பக்கம் டெம்போ வேகத்தட. முதலாவதாக திருப்புன வாசல் போட்டுப்பா போட்டுப்பா சரவணா டிரேடார். இரண்டாவதாக ஆத்தானூர் வீர காளிதனை எஸ் கே பிரதர் பழைய நகர கீர்த்திகாசிரி எஸ் ஆர் நேந்தல் காளியம்மான். மூன்றாவதாக கோராபயல்காடு முத்து கிருஷ்ண கோனார். நான்காவதாக பழைய பேராவூரணி சுப்பிரமணி. போட்டு போட்டா சித்தி விநாயகர் வெள்ளக்குட்டி ரேட்டா நண்பர்கள் ஓட்டி வருகின்ற ஜாக்கி. கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக சிறுபாலாக்காடு விஜய் பாரத் 4 வண்டிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு லாரி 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 பார்வையாளர் பொதுமக்கள் கவனா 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 ஓரமா நீங்க 10 வண்டி 10 வண்டி வந்துருக்க. முதல் பரிசு பெறுவதற்கு திருப்புனவாசல் சுப்பையா கோனார். போடுவா. தஞ்சை மாவட்டம் தில்லாங்காடு ஸ்ரீ அடைக்கலங்காத்த ஐயனார் கோகியால் திருவிழாவை முன்னிட்டு தில்லாங்காடு அம்பலகாரர்கள் மற்றும் அடைக்கலங்காத்த ஐயனார் ரேக்லா நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற பைக் வந்துருங்க பைக் வந்துருங்க பைக் வந்துருங்க.
என்ன போய்க்கணும் போய்க்கணும்.
ஓட்டு ஓட்டு இதுலையா ஓட்டு. ஆத்தானூரா திருப்புன வாசலா ஆத்தானூரா திருப்புன வாசலா எஸ்ஆர் என்ற காளியம்மாள் கீர்த்திகாசிரி பழைய நகரம். மூன்றாவதாக கோராபயல்காடு முத்துகிருஷ்ண கோனார். அச்சா நெச்சா கூட்டம்.
ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகளே முதல் மாடு இரண்டாவது மாடு தற்சமயம் சமமா. திருப்புன வாசலா பழைய நகரமா, எஸ் ஆர் நீந்தலா முத்து கிருஷ்ணனா, பழைய பேராவூரணியா வெள்ளக்குட்டி ரேக்லா நண்பர்களா? கடுமையான போராட்டம். எல்லாத்தையும் நம்ம பொறுத்து ஜெயிச்சுக்கிட்டே போகணும். என்ன பண்றது, நம்ம கிரகம் பொறுப்புக்கு வந்துட்டோம். வீட்டுல கஞ்சி குடிக்க முடியல, நம்ம படுற பாடு இவங்க படுத்துற பாடு தாங்க முடியல. ஆட்டோ ஓட்டி வாட்டி விடுங்க, இல்லைன்னா ஆளுக்கு ஒண்ணு தூக்கிட்டு வாங்க, எழுதிக்க கொடுத்துட்டுருவோம். முதல் பரிசு பெறுவதற்கு திருப்புன வாசல் சுப்பையா கூட நினைவாக சரவணா தேட்டர் தில்லாங்காடு அடைக்கலங்காத்தையனார் ஓட்டி வருகின்ற சாரதி மாவடு குறிச்சி கௌதம் சீவ குறிச்சி ஹரி. போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, போட்டுப்பா போட்டுப்பா. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு எஸ் ஆர் என்ற காளியம்மாள், ஆத்தாளூர் வீர காளிதுரை எஸ் கே பிரதர் பழைய நகரம் கீர்த்திகா சிறிய ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா நீலகண்டான். இப்ப இந்த பைக்க கொடிக்கு வாஷிங் மிஷினு, கொடிக்கு வாஷிங் மிஷினு. ஏ மூணாவது செட்டு இல்லையா, ரெண்டாவது செட்டு வாஷிங் மிஷின் பேசாம இருக்கிற கோளாறு கொடுக்கப்படாது. வாஷிங் மிஷினு கொடிக்கு வாஷிங் மிஷினு, ஓட்டாளிகள் கவனத்திற்கு வாஷிங் மிஷினு. நான் போய் சுத்துற தரமாட்டீங்களா?
ஒரு மூணு மாடு ஒரு
முதல் பரிசு பெறுவதற்கு எஸ் ஆர் என்ற காளியம்மன், ஆத்தாளூர் திரு வீரகாளிதுரை எஸ் கே பிரதர் தலைநகர கீர்த்திகா தெரிய வருதுமாக முதல் மாடு. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு திருப்புற வாசல் சுப்பையா கோடா நினைவாக சரவணா தியேட்டர் தில்லாங்காடு சித்தி விநாயகர் துணை ஓட்டி வருகின்ற சாரி நான்காம் பரிசு பெறுவதற்கு பழைய பேராவூரணி சுப்பிரமணியன்
விடுங்க விடுங்க. போனீங்க. இன்னும் ஒரு மாடு வருது. போங்க போங்க.
ஓட்டி வருகின்ற சாரதியா
லைட்டாக காமிச்சிருவோம், வேற சார் இருக்கும்.
கடுமையான போராட்டம். நான்காவதாக செம்மேலிக்காடு ஓம்பள்ளி ஐயனார் சாமி துணா ஓட்டி வருகின்ற சார சுராத்திரி கைலாசா. முதல் பரிசு பெறுவதற்கு எங்க பாத்திரம் எஸ்ஆர் என்றால் காளியம்மன் ஆத்தாளூர் வீரகாளி துணை தலைவர் நகரம் வீர தமிழச்சி கீர்த்திகா ஸ்ரீ அவர்கள் முதல் சாரதி இளைஞர் ராஜா நீல நீல கண்டன் வாசல். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புன வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா தேவர் தில்லாங்காடு அடைக்கலை காத்தாக்கிறார். ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்ட குறிச்சி கவுதா
போங்க ப்ரோ, போங்க ப்ரோ.
சேர்ந்த கருப்பு ஹரி. பெறுவதற்கு நெம்மேலிக்காடு ஓமல்லை ஐயனார்தனை ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டு வைத்தியர் கைலாச வம்பலா ஆலடி காடு விக்கிய. ஆறாம் பரிசை பெறுவதற்கு எங்க பாத்திரம் கடுமையான போராட்டம். ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு சுனாத்தரி காளியம்மன் துணாய்.
ப்ரோ கொஞ்சம் வழி விடுங்க, அவங்க போகட்டும்.
முதல் பரிசு பெறுவதற்கு எஸ்ஆர் ரேந்தலா சிலா தெரியா திருப்பண வாசனா கோராவேல் காடுவா சில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் வெள்ளக்குட்டி அம்பலம் நினைவாக பையாதல்லூர் ரியல் அல்தாப்பா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு எங்க பாப்பா கொடிக்கு வாஷிங் மிஷினை துணி துவைக்க ஆக ஓட்டாளிகள் கவனத்தின விலை மதிப்புள்ள 10,000. நீல நீல கண்டனா சீவக குறிச்சி ரெண்டு கொண்டாட்டி ஹரியா. கடுமையான போராட்டம். போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. இப்ப ஏன் பைக் வரி அஞ்சா மாட்டுக்கு அப்புறம் யாரும் வராத பைக்கு பேச்ச குத்திட்டு யாரும் வராத மறிக்க. கொடிக்கு வாஷிங் மிஷின் கேட்கலாம் இளையராஜானே. கொடிக்கு வாஷிங் மிஷினு கௌதமே கொடிக்கு வாஷிங் மிஷினு முத்துக்கு தேனே வாஷிங் மிஷினு சிராத்தடி மாட்டு வைத்தியர் கைலாசனே கொடிக்கு வாஷிங் மிஷினு. எங்க வாப்பா தில்லாங்காடு கிராம அம்பலகாரர்கள் தில்லாங்காடு அடைக்கலங்காத்த ஐயனார் ஏக்லா நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற பந்தயம். முதல் பரிசை பெறுவதற்கு எஸ்ஆர் நேந்தல் காளியம்மன்.
ஆத்தாளூர் வீர காளிதுணை பழைய நகரம் எஸ்கே பிரதர். கொடிக்கு வாஷிங் மிஷினு, கொடிக்கு வாஷிங் மிஷினு, கொடிக்கு வாஷிங் மிஷினு, கொடிக்கு வாஷிங் மிஷினு. அந்த வாஷிங் மிஷினை பெறப்போவது இளைய ராஜாவா, மாட்டு வைத்தியர் கைலாசமா, மாவடுகுறிச்சி கௌதமா, அஞ்சான் நெஞ்சான் முத்து கிருஷ்ணனா, தில்லாங்காட்டை சேர்ந்த பிரகாசம்பலமா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு பச்சை கொடி மிரிக்க, பச்சை கொடி, பச்சை கொடி, யாரு மாடு பிடிக்காது வருஷம் ஓட்டிங்க. பச்சை கொடி, பச்சை கொடி, 100 மீட்டர்ல மாடு வருஷம் கட்டு. பச்சை கொடியில மாடு வருஷம் கட்டு. பச்சை கொடியில மாடு வருஷம் கட்டுனே. பச்சை கொடியில மாடு வருஷம் கட்டுனே.
போகலாம் போகலாம்.
பெறுவதற்கு திருப்புறவாசல் சுப்பையா கூடார் நினைவாக சரவணா கேட்டார். முதல் பரிசு பெறுவதற்கு மாட்டு வைத்தியர் கைலாசமா, மாவட்ட விருத்தி கௌதமா, இளைய ராஜாவா? போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா, மாடு மருதிக்காம விருது ஓட்டுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு திருப்புறவாசல் சுப்பையா கூடார் நினைவாக சரவணா கேட்டார். வலது பக்க லாரி, வலது பக்க லாரி, வலது பக்க லாரி. முதல் பரிசு பெறுவதற்கு திருப்புன பாசலா ஆத்தா நூறா நினைவாக பொய்யாத நல்லூர் எஸ்விகே ரியல் அல்தாப்பா. இப்ப மூணாம் மணிக்கு அப்புறம் இருக்கு பைக் வரியா தானே இப்ப உள்ளே வச்சுட்டு வரீங்க, விழுந்தா போச்சு, ஓரங்கட்டி பாட்டின. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். எங்க பாத்துறோம் மூணு பேருமே செம்ம, யார சொல்றதுன்னே தெரியல. போட்டுப்பா வீடியோக்கார முன்னாடி வாங்க, கைலாசனை சத்தம் போறாரு முன்னாடி வந்துருங்க, ஓட்டாளி சத்தம் போறாரு வாங்க. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு நெம்மேலிக்காடு ஓமருடைய ஐயனார் சாமி துணாய் சிலாத்தரி ஸ்ரீ காளியம்மனை ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டு வைத்தியர் கைலாசா. ஹரி கவனம்டா. போச்சுடா போச்சுடா போச்சுடா.
முதல் பரிசு பெறுவதற்கு பைய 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 ஏறிடுறா, கவனம்டா. பார்த்து குழியில கால வச்சுட்டாயா. முதல் பரிசு பெறுவதற்கு நெம்மேலிக்காடு ஓமனுடைய ஐயனார் சாமி துணை சிலாத்தண்ணி ஸ்ரீ காளியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டு வைத்தியர் கைலாசா, சிலாத்தண்ணி துணை சாரதி பூபதி, துணை சாரதி கார்த்தி. போட்டுப்பா போட்டுப்பா. 17வது சீட் எடுத்து மூன்றாவது பைக்கா பைக்கா பைக் வாயா சொன்னாங்க வாயா பைக் வந்துருங்க பைக் வந்துருங்க சொன்னாங்க வாங்கப்பா. 17வது சீட் எடுத்து மூன்றாவது கொடி எடுத்து பைக். இரண்டாம் பரிசை பெறுவதற்கு
விடுங்க ப்ரோ, முதல் மாடை விடுங்க ப்ரோ.
எஸ்கே பிரதர் பழைய நகரா கீர்த்திகாசிரியார் எஸ்ஆர் என்ற காளியம்மன் ஓட்டி வருகின்ற நினைவாக சரவணா தேட்டார் ஓட்டி வருகின்ற சாரதி கௌதா. போட்டுப்பா போட்டு போட்டு கொஞ்சம் தூரம் போட்டு இருங்க.
ப்ரோ ரெண்டாம் மாடை விடுங்களா? 3 4 காமிச்சிருந்தோம்.
முதல் பரிசு பெறுவதற்கு மாட்டு வைத்தியர் கைலாசம் தனியா, மாட்டு வைத்தியர் கைலாசம் தனியா. எம்பேடை காடு ஓமனுடைய ஐயனார் சாமியே துணை. பைக் வாங்க பைக் வாங்க, சொன்னா கேளுங்க வந்துருங்க. மாடு வந்து அடிச்சிருச்சுன்னா போயிட்டு வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு
அதான்
ஐயனாருடைய வெள்ளக்குட்டி அம்பலம் நினைவாக பொய்யாத நல்லூர் SCKA real Altaf. தலை என்ன ஒரு மணிக்கிறிய? அதான் ஒரு மணி அதான் அதான் அதான். முதல் மாடு கொடி எடுத்து மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சுன.
போனா எல்லாம் போய்க்குங்க போய்ங்க.
நெம்மேலி காடு ஸ்ரீ ஓமனுடைய ஐயனார் சாமி துணை சிலாத்தனி திரு காளியம்மன் துணை ஓட்டிச் செல்கின்ற சாரதி மாட்டு வைத்தியர் கைலாசா, துணை சாரதி கார்த்தி, கருப்பு கார்த்தி. ஏ கல பாரியா பண்ண டவுசரை காட்டி விட்டு பாத்துக்க வந்துட முன்னாடியே.
இரண்டாம் பரிசை பெறுவதற்கு ஆத்தாளூர் வீரகாளிதுரை SK brothers SR என்ற காளியம்மன் துறை பழைய நகரம் கீர்த்திகா சிறி. ஓட்டி வருகின்ற சாரதி இலை, ஓட்டி வருகின்ற சாரதி நேசமணிய மாவட்ட குறிச்சி ஹரி, தீபக குறிச்சியை சேர்ந்த கருப்பு ஹரி.
ஓ
ரெண்டு கொண்டாட்டி ஹரி வேற 3 பேர் இருக்கிற அவனுக்கு. முதல் மாடு கொடி எடுத்து மைக்கொண்டிக்கு முன்னாடி தனியா போடுற வண்டி தான் மொத்தா வட்டி நெம்மேலிக்காடு ஓமருடைய ஐயனார் திலாத்தனி ஸ்ரீ காளியம்மன் துறை.
போங்க போங்க மாடு.
பரிசை பெறுவதற்கு SR Nendal Kaliamman துறை, ஆத்தாளூர் ஸ்ரீ வீரமா காளி துறை, பழைய நகரம் வீர தமிழச்சி கீர்த்திகா ஸ்ரீ. ஓட்டி வருகின்ற
ப்ரோ பார்த்துங்க ப்ரோ, பார்த்துங்கன்னு சொல்கிறேன். மொதல் மாட்டை விட்டுறீங்களா?
இரண்டாம் பரிசு மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
மாடு ஓட்டுமா இவ்வளோ பக்கத்தில் வரீங்களா ப்ரோ?
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் தில்லங்காடு ஸ்ரீ அடைக்கலை காத்த ஐயனார் கோயில் திருவிழாவை முன்னிட்ட ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறு, ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறு. ஹரி நீலகண்டா வண்டியில ஏறிது. மாடை குத்துனா அறிவிக்க மாட்டேன் பாத்துக்க. கடுமையான போராட்ட பிறகு இரண்டாம் பரிசு பெறுவதற்கு திருப்பிடவாசல் சுப்பையா கோனார். மூன்றாவது குடி குடி கவனம் இளையராஜானே கவனம் பைக்கு. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு ஆத்தாளூர் வீரகாளி துணாய்.
முதல் பரிசு பெறுவதற்கு மைக்கொண்டைக்கு தண்ணி ஊத்த 1000 அவதாரம் பையனே போட்டு போட்டா. எப்ப இந்த ரெண்டாவது மாடு ஓரம் கட்டியா? ரெண்டாவது மாடு ஓரம் கட்டிருக்கியா? கட்டிருக்கியா? ஹரி மாடு ஓரம் கட்டியா? ஏ ஹரி மாடு ஓரம் கட்டியா? சொன்னாக்கி ஓட்ட கூடாதியா? கொடியில மாடு ஓரம் கட்டிருக்கியா? முதல் பரிசு பெறுவதற்கு ஐயா சிலாத்தரி திரு காளியம்மன் துணை நெம்மேலி காடு ஸ்ரீ ஓமுருகை ஐயனார் சாமி துணை ஓட்டி வந்த சாரதி மாட்டு வைத்தியர் கைலாசா கருப்பு கார்த்தி. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு திருப்புன வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா ட்ரேடர் தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் சாமியே துணை.
இந்த முதல் காமிப்பான், முத மேலே காமிப்பான்.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு ஆத்தாளூர், அதான் அந்த சைக்கிள் ஓரம் பாட்டுங்க. ஆத்தாளூர் வீரகாளிதனை எஸ்கே பிரதார் கீர்த்திகா ஸ்ரீ போட்டா போட்டுமே போட்டுமே கார் போட்டுமே.
போய்ங்க போய்ங்க.
அடி உள்ள போடா, மாடு வந்துருச்சியா? போட்டுமியா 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 போட்டுமே.
ஆ.
வந்து பைக் வந்து போட்டுமே. போட்டுப்பா போட்டுப்பா. அப்படியே ஓர வண்டி நிப்பாட்டிருந்தேன். மூன்றாவது பரிசு ஆத்தாளூர் வீரகாளியே துறை மாட்டு வைத்தியர் கைலாசத்துக்கு யோகா.